அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம் கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் இந்த பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியாகிய மூன்றாம் ஸ்தானத்திலேயே செவ்வாய் ஆட்சி நிலையில் அமரப் போகிறாருங்க இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அப்போது இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு மாற்றங்களை இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்த போகிறாரு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோமோங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னா புதனோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க கன்னீராசிக்காரர் படிப்புலேயும் நீங்கள் வல்லவராக இருப்பீங்க எந்த விஷயத்துலேயும் சிந்தித்து செயல்படுறதுலேயும் ரொம்ப ரொம்ப கெட்டிக்காரராக இருப்பீங்க ஒருவேளை படிக்காமல் இருந்தாலும் படித்தவங்களுக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருப்பீங்க இது கண்டிப்பாக இருக்கும் எந்த இடத்துல என்ன நடந்தாலும் அதை கரெக்டாக சூஸ் பண்ணி சொல்லக்கூடிய திறமை இருக்கும் அதாவது பழமொழி சொல்லுவாங்க ஒவ்வொருத்தர் எனக்கு என்ன அதை நான் கணக்கு போட்டால் கச்சிதமாக இருக்குங்க அப்படிம்பாங்க இல்லையா அது அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்குங்க இது ரைட்டுன்னா ரைட்டு தான் தப்புன்னா தப்பு தான் உங்களுடைய கால்குலேஷன் எப்போவுமே தவறாகாது அவ்வளோ திறமசாலியானால் கன்னி ராசிக்காரர் தான் என்ன தான் நம்ம திறமசாலியாக இருந்தாலும் சந்தர்ப்பங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் தானே நாம்ளும் புத்திசாலியாக முடியும் இல்லைன்னா நாம் நாளும் தெரிஞ்சு ஏமாலை ஆகிடுவோம் இல்லைங்களா அந்த மாதிரி சமீப காலமாக பார்த்துட்டோம்னா உங்களுக்கு சில கிரக பயிற்சிகள் சனி பகவான் ஏழாம் படத்தில் கலசர்தானத்தில் போய் உட்கார்ந்துருந்தது கரெக்டாக உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்குது அப்போது குழப்பங்கள் கொஞ்சம் ஏற்பட்டிருக்கும் சில முடிவுகளை தீர்க்கமாக எடுக்க முடியாத ஒரு சூழல்கள் உண்டாயிருக்கு இன்னொன்று பார்த்தம்னா இந்த செவ்வாய்பையே எடுத்துக்கலாங்க உங்களுக்கு இந்த ஒரு ரெண்டு மாதம் காலமாக பார்த்துட்டோமுன்னா எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார் அவ்வளவு நல்லதா இல்லை இன்னொன்று பார்த்தோம்னா அது மூணாம் அதிபதியாகவும் ஆகிப்போச்சு அதுக்கு முன்னால் பார்த்தோம்னா ஜென்மத்தில் இருந்தது அது நல்லதா நல்லதில்லை இப்படி பார்த்தமுன்னா உங்களுக்கு குருவே கூட பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார் அப்போது சிலருக்கெல்லாம் பார்த்தோன்னா வேலையில் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும் சில இடம் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் உண்டாகிருக்கு அந்த மாற்றமும் நமக்கு ஒரு ஏமாற்றமாக போயிருச்சே எப்படிங்க ஒரு மாற்றத்தை நாம் எதிர்பார்த்தேன் அது பார்த்தா இன்றைக்கி அது பண்ணாமலேயே இருந்திருந்தாலும் பரவாயில்லையே அப்படிங்கிற ஒரு குழப்பங்களும் தடுமாற்றங்களும் உண்டாயிருக்கும் இதுலேயும் ஒன்று பார்த்தோம்னா ராகு இந்த ரெண்டு வருஷத்துலேருந்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணார் ஜென்மத்தில் கேது ஆரோக்கியத்தில் தொந்தரவு கணவன் மனைவிக்குள்ள சில வாக்குவாதங்கள் சிறு சங்கடம் பெருசாக போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் திருமண தடைகள் இதெல்லாமே உருவாச்சு இதில் பார்த்தோம்னா கல்யாணம் பண்ணி ஏன் கல்யாணம் பண்ணுன்னு தெரியலையா பண்ணாமல் இருந்தால் கூட இருக்குது இது பண்ணி நமக்கு ஆயிரம் பிரச்சனைகளை சந்திச்சிட்டுமே இப்படி எல்லாமே தசா சரியில்லாமல் இருந்திருந்தாதாங்க தாங்க இந்த நிலைமை சரிங்களா புத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா இந்த பலன் வந்து உங்களுக்கு மாறுபடும் சரிங்களா பிரச்சனை வர மாதிரி இருந்தது நான் சமாளிச்சிட்டேன் இந்த மாதிரி போயிருங்க அப்படி சில சிக்கல்கள் எல்லாமே கன்னீராசிக்காரர் சந்தித்த காலகட்டத்தில் இப்போ இந்த பயாரிச்சி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மூணாம் இடத்துலையே மூணாம் அதிபதி பலம் பெறுறதுங்க அற்புதந்தாங்க ஆமாங்க செவ்வாய் அதாவது ஒரு வேகமான ஒரு கிரகம் பிரகோஷமான கிரகம் எப்படின்னா அதாவது தைரியம்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு தைரியத்தை கொடுக்குறதே இந்த செவ்வாய் தாங்க இந்த ஒரு விளையாட்டுத்துறையில் ஒருத்தர் சாதிக்கிறாங்க ஒரு போர்ட்ஸில் ஒரு பத்து பேர் இல்லை ஒரு நூறு பேர் ஓடுறாங்க ஆனால் அதில் வெற்றியாளராக வரணும்னா இந்த செவ்வாய் அவங்களுக்கு பலமாக இருக்கணும் ஆமாங்க போர்ட்ஸில் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல் ஒருத்தர் பண்ணுறாங்கன்னா இந்த செவ்வாய் வலுவாக இருக்கணும் அது விளையாட்டுத்துறைங்கிறது மூணாம் இடத்தை குறிக்கக்கூடிய முயற்சி ஸ்தானம் அந்த இடத்துல ஆட்சி இருக்கும்போது இது உங்களுக்கு அற்புதம்ங்க மாணவி மாணவிகள் போட் போட்டித் தேர்வுலேயும் அது மட்டும் கிடையாது நல்லா நான் இதுதான் படிக்கணும் ஒரு டாக்டர் ஆகணும் நான் வந்து ஒரு பெரிய துறையில் ஒரு ஒரு அக்ரிகள் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இராணுவம் அது மட்டும் கிடையாது ஒரு காவல்துறை இதெல்லாம் எல்லாமே நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணணும்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் சக்ஸஸ் ஆகிருவீங்க இதுக்கு முன்னால் நான் பண்ணணும் ஒன்றும் ஆகலையா ஆமாம் முன்னால் ஆயிருக்க ஆச்சுங்களா எல்லாம் வர மாதிரியே வந்துருக்கும் கிடைக்கிற மாதிரியே வந்திருக்கும் கடைசிட்டு பார்த்தா ஜஸ்ட்டில் போயிடுச்சு என் பின்னால் வந்தவங்க கூட தான் வந்தாங்க அவ்வளோ டல்லான ஸ்டூடெண்ட்டு தான் ஆனால் அவங்க சக்ஸஸ் ஆகிட்டாங்க ஒரு நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்குறீங்க நான் வந்து நல்லா அப்போ இருந்து நான் வேலை செய்கிறேங்க நேற்று வந்தாங்க அவங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கிடைக்கிது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் இந்த கேரங்கள் பலவீனமாக இருக்கிற போது பாதகமாக இருக்குது இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக நீங்கள் நிச்சயமாக சொல்கிறேன் பாருங்க ஒரு இதுதான் எனக்கு வேணும்னு நினச்சி நீங்கள் முயற்சி எடுங்க கண்டிப்பாக ஏன்னா தைரியத்தை கொடுக்கக்கூடிய செவையின்னு சொன்னோம் இல்லையா அந்த தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வரும் முதலெல்லாம் ஒன்று செய்யலாமா செய்யக்கூடாதா இது பண்ணால் ஓகே ஆகுமா பெயிலர் ஆயிரும்மா பயமாக இருக்குது எது தொட்டாலும் பயமாக இருக்குதுங்க அப்படிம்பாங்க இதில் பார்த்து ஒரு சொந்தமாக ஒரு வார்த்தைக்கு சொல்கிறேன் ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க வேலைக்கும் போகிறேன் சைடில் ஒரு பிஸ்னஸும் பண்ணேன் ஆன்லைனில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க ஓகே பயங்கரமானங்க கடன் வாங்கி போட்டோங்க அவ்வளோதான் இருந்தது ஊரில் இத்தனை வருஷம் சம்பாரிச்சதெல்லாம் அதில் போயிடுச்சுங்க யாருக்கிட்ட சொல்கிறேன் தெரியல சொன்னால் நமக்கு கேவலமாக இருக்கும் இன்னும் இல்லை இது கண்ணீராசிக்காரர் ஏன்னா இந்த மாதிரி தான் இது வரைக்கும் சம்பாரித்ததுலாம் பார்த்தோம்னா ஒன்று சொந்த பந்தத்துக்கிட்ட கொடுத்து ஏமாந்துருப்பீங்க இல்லையா நமக்கு கூட இருக்கிறவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு ஒரு பழக்க வழக்கம் இல்லை அவங்க ஒரு சொன்ன வார்த்தையை நம்பி ஒன்றில் முதலீடு போட்டேன் ஒரு ரியல் எஸ்டேட் போட்டேன் ஒரு இடத்த போட்டேன் அந்த பூமியில் பிரச்சனையாகிப்போச்சு இடத்துல பிரச்சனையாகிப்போச்சு இல்லை வேலைக்காக பணம் கட்டினேன் வேலையும் வரல பணமும் இப்படி தான் சந்திச்சிருப்பீங்க புரியுங்களா அதே மாதிரி ஒரு பெண்களாக இருந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கைங்க எல்லாம் வீட்டுக்காரர் வேணும்னு எல்லாமே நான் வந்து எல்லாம் வீட்டுக்கு கொடுத்து போனோங்க நாத்தனார் நார் அதாவது எல்லோரும் மச்சாண்டு குழந்தையா மாமனார் மாமி எல்லாம் பார்த்தேன் எல்லாம் வேலைக்கு போய் சம்பாரித்தேன் எல்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கி பார்த்தேன் இப்படி இருக்குது அதே ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தேன்னு வச்சுக்கங்களேன் கன்னியராசிக்காரர் எல்லாருமே வேணும் சமுதாயம் வேணும்னா நான் வந்து ஏன்னா குடும்பத்தில் நல்லா கண்ணிமாக வாழ்ந்தவங்க ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் ஸ்தானத்துலேருந்து அப்பங்காலத்துலேருந்து வாழ்ந்துட்டோம் அதனால் எல்லாருக்கும் வேணும் எல்லாமே பாடுபட்டு எல்லாமே பதிலாக பார்த்தங்க எல்லாம் கொடுத்து கொடுத்து கடைசின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி நம்மக்கிட்ட அதாவது முத மாதிரி இன்றைக்கி வருமானம் இல்லாமல் போனதுனால இன்றைக்கி நம்மளுடைய மதிப்பு மரியாதை அங்கீகாரம் அப்படியே குறைஞ்ச வீரமாக பயமாக இருக்குதுங்க இப்படிலாம் பதட்டத்தில் இருப்பீங்க ஆச்சுங்களா ஏன்னா வர்றது பார்த்தா வரமாட்டேங்குது நாம் ஏதாவது முயற்சி எடுத்தாலும் ஓகே வர்ற மாதிரி தான் இருக்குது பிரசங்களா ஏதாவது கொஞ்சம் டிலே ஆகுது இப்படி ஆகும்போது குழப்பங்கள் வரும் இல்லைங்களா அப்புறம் பார்த்தோம்னா அன்னிய தேசங்கள் போகணும்னு நினச்சிட்ருப்பேங்க எல்லாம் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டேன் விசா எடுத்துகிட்டேன் எல்லாமே ஓகே ஆகிற கண்டிஷனில் இருந்ததுங்க ஏற்கனவே ஒரு முறை போய்ட்டு வந்தேன் இல்லாமல் போயிடுச்சு இப்போ போகலாமா வேண்டாமல் பயமாக இருக்குது இல்லை போகலாம்னு நினச்சாலும் ஓகே ஆக மாட்டேங்குது கிடைக்குமா வேலை கிடைக்குமா வேலை எதிர்பார்த்துட்ருக்குறோம் ஏன்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தணும் திறமை இருக்குதுங்க ரைட்டு தான் ஆனால் திறமைக்கு தகுந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் கிடைச்சா தானே நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும் எல்லாருக்கும் அது தானே நிலைமைங்க சரிங்களா அதாவது வாய்ப்புகள் கிடைக்கிறவங்க புத்திசாலி ஆகிடறாங்க வாய்ப்பே கிடைக்காதவங்க ஏமாலி மாதிரியான நமக்கு ஒன்றுமே நம்ம சரியில்லாத மாதிரி மற்றவங்க நினைக்கிற மாதிரி உட்காந்துரும் அது வந்து உண்மையை சொல்ல போனால் அது நிலைமை தான் ஒருத்தருடைய அதாவது திறமையானவங்களையும் நிர்ணயம் பண்ணுறது திறமை இருக்கிறவங்களும் வாய்ப்பு இல்லாத போது அவங்க ஏமாலையாக உட்காந்துருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த நவக்கிரங்களுடைய ஆளுமைத்தன்மை தான் சரிங்களா இது உண்மை அப்படிங்கிற போது உங்களுக்கு அதாவது எட்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் அதாவது மறைவு ஸ்தானத்தில் அது மறைவு ஸ்தானாதிபதி மறைவு வீட்டிலேயே உட்கார்ந்து உங்களுடைய ராசிக்கு அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உச்ச பலம் பெற்று இந்த மூன்றாம் இடத்துல பார்க்கும்போது உங்களுடைய முயற்சி சக்சஸ்ஃபுல் நிச்சயமாக வெற்றி தான் அது காதலாக இருந்தாலும் சரி திருமணமாக இருந்தாலும் சரி இல்லை கல்யாணமாக கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகளாக இருந்து சரிபடுத்தக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி கல்வி ரீதியிலையும் மாணவி மாணவிகள் கல்வி பயிலக்கூடியவங்களாக இருந்தாலும் இல்லை வேலையை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருந்தாலும் விட்டு வேலையை மறுபடியும் அடுத்த வேலையை எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் காலமாக இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு அமையப்போவதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாதுங்க கண்டிப்பாக உங்களுடைய முயற்சின் எடுக்கும் போது அது சக்ஸஸ்ஸாக ஆனால் கடந்த காலத்தில் ஃபெயிலர் அது மட்டும் சரிங்களா இந்த ஏன்னா இந்த செவ்வாய் வந்து ஒரு பலத்தை குறித்துரும் முருகர் கோயிலுக்கு போய்ட்டு வாங்க கண்டிப்பாக சரிங்களா அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் மலை ஏறி வழிபாடு பண்ணுங்க அதாவது திருத்தணி முருகர் வழிபாடு போயிட்டு வாங்க இல்லை பக்கமாக அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் எதுவாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இப்போ வழிபாடு பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வாங்க காரியத்தை ஆரம்பிங்க வேலையை ஆரம்பிங்க வெற்றிகரமாக சிறப்பாக செய்து முடித்து பரவாயில்லன்னு நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க அளவுக்கு நன்மைகள் நடக்கும் சரிங்களா இப்போ சொன்னது கோச்சார பலன் இருந்தாலும் பிறப்பு ஜனன ஒரு முறை பார்த்துக்கணும் ஏன்னா சந்திரனை வச்சு தான் நம்ம சொல்கிறோம் சந்திரங்கிறது மதி மதியினா நம்மளுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் ஆனால் லக்னங்கிறது விதி அதாவது இது எந்த தசை நடக்குது எந்த புத்தி நடக்குது இந்த நேரத்தில் இதுதான் நடக்குங்கிறது தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடியது அந்த ஜாதகம் சரிங்களா அதனால உங்களுடைய பிறப்பு ஜனட ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்குங்க நம்ம கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கேள்வி இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி டேட் ஆஃப் பர்த் டைம் பிளேஸ் முனையும் தெரியப்படுத்தி உங்களுடைய பலன்களை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலம் நிச்சயமாக இந்த செவ்வாய் பயிற்சியிலிருந்து அற்புதமாக யோகமாக உங்களுக்கு அமையினும் அமைய போகுது அப்படிங்கிறதுல சக்சஸ்ஃபுல் காலமாக இருக்க போகுதில் சந்தோஷமாக சொல் நினச்சி கண்டிப்பாக மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை பார்க்குற வரைக்கும் நன்றி வணக்கம்